வேதுகையா இன்று நாள் பல முறை பல்வேறு உறைகளிலே பல மேடைகளிலே இந்த விஷயம் எழுப்பப்படுகிறது பங்களாதேச ஊடுருவல்காரர்கள் பற்றி பிஎஸ்எஃப் என்ன செய்கிறது ராணுவம் என்ன செய்கிறது நான் உண்மை என்று தேசத்திற்கு தெரிவிக்க விரும்புகிறேன் நான் செய்யும் போது திருணமூல் காங்கிரஸின் உறுப்பினர்கள் அனைவரும் அவையை விட்டு வெளியேறி விடக்கூடாது கௌரமாக கேட்கவும் வேதுகையா நம்முடைய வங்கதேசத்தோடு தொடர்புடைய எல்லை பகுதி வங்க தேசத்தோடு தொடர்புடைய மேற்கு வங்க எல்லை இரண்டாயிரத்தி இருநூற்றி வேலை போடப்பட்டாக்கிவிட்டது மேலுக்கு அருகே சாலையும் போடப்பட்டாகிவிட்டது மேலும் காவல் சாவடிகளும் எஞ்சி இருக்கும் வேலையின் நீளம் ஐநூற்றி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் ஐநூற்றி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் எல்லை இன்னும் திறந்தே இருக்கிறது மேலும் எஞ்சியிருக்கும் இன்னும் வேலி போடப்படாது ஐநூற்றி அறுபத்தி மூன்று கிலோமீட்டர் இதுல நூற்றி பன்னிரண்டு கிலோமீட்டர் எல்லை பகுதி எப்படிப்பட்டது என்று சொன்னால் இங்கே எல்லைப்புற வேலி அமைத்தல் நடைமுறை சாத்தியமற்றது ஓடைகள் இருக்கின்றன நதிகள் ஓடுகின்றன சிறிய பெரிய மலைகள் இருக்கின்றன இந்த நூற்றி பன்னிரண்டு கிலோமீட்டர் பகுதியில் வேலி அமைக்கவே இயலாது மிஞ்சும் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டரில் இங்கே வேலி அமைக்கப்படுகிறது ஆங்காங்கே நான் என்ன கூற விரும்புகிறேன் என்றால் ஏன் இந்த ஐம்பது கிலோமீட்டர் நீளத்திற்கு மேதகையா நானே டிவோ கடிதம் எழுதியிருக்கிறேன் பத்து முறை நினைவுபடுத்தல் கடிதங்கள் அனுப்பியிருக்கிறோம் மேற்கு வங்க அரசு நிலத்தை அளிக்க மறுக்கிறது ஐம்பது கிலோமீட்டருக்காக உள்துறை செயலர் மேற்கு வங்க முக்கிய செயலரை ஏழு முறை சந்தித்திருக்கிறார் இவர்கள் நிலம் அளிக்க மறுக்கிறார்கள் மேதகையா எங்கே வேலை அமைக்கப்படுகிறதோ ஆளுங்கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள் வந்து அதை தடுக்கின்றார்கள் மத கோஷங்களை எழுப்புகிறார்கள் விரும்புகிறேன் அனைத்தும் அமைத்தல் நிறுத்தப்பட்டிருப்பதற்கு மொத்த காரணமும் மேற்கு வங்க அரசின் கருணை ஊடுருவல்காரர்களின் மீது இருக்கின்றது இது காரணமாகத்தான் மேதவையா இது மட்டுமல்ல இந்த நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் ஒருவேளை இந்த முறையை கேட்டு மம்தா அவர்கள் நிலம் அளித்தாலும் அளிக்கலாம் வேலி போட்டு விடுவோம் இருந்தாலும் கூட நூற்றி பன்னிரண்டு கிலோமீட்டர் திறந்த எல்லையாகவே இருக்கிறது மேலும் ஒன்று இரண்டாயிரம் கிலோமீட்டர் வேலி அமைக்கும் போது நூற்றி பன்னிரண்டு கிலோமீட்டர் போடவில்லை என்றால் பல வேலைகளில் இரண்டாயிரம் கிலோமீட்டருக்கு மதிப்பே இருக்காது மனிதன் எத்தனை இடம் தேவை இந்த நூற்றி பன்னிரண்டு கிலோமீட்டரில் இருக்கும் நதிகள் ஓடைகள் இங்கே கடினமான புவியியல் சூழல் நிலவுகின்றது ஊடுருவல்காரர்கள் ஆனால் இவர்கள் வினாவை எங்களிடம் எழுப்புகிறார்கள் இப்போதும் செய்தார்கள் ரோஹிங்கியாக்கள் தில்லி வரை வந்து விட்டார்கள் உங்கள் இடத்திற்கே வந்து விட்டார்களே மெதுகையா இந்த வங்கதேச ஊடுருவல்காரர்களாகட்டும் அல்லது ரோஹிங்கியாக்கள் ஆகட்டும் இந்த ஊடுருவல்காரர்கள் முன்னர் காங்கிரசின் அரசு இருந்த போது அசாமில் இருந்து வந்தார்கள் இப்போது வங்காளத்தில் இருந்து வருகிறார்கள் டிஎம்சியின் அரசு உள்ளது ஊடுருவி வருகிறார்கள் இவர்களுக்கு அதிகளவு ஆதார் அட்டைகளை யார் கொடுக்கிறார்கள் குடிமக்களாக யார் எப்படியான சத்துவர்கள் பிடிபட்டு இருக்கின்றார்களோ அவர்களிடம் இருபத்தி நான்கு மாவட்ட ஆதார் அட்டை மற்றும் குடியுரிமை இருக்கிறது ஆதார் அட்டையை இருக்கிறீர்களோ அந்த ஆதார் அட்டையை கொண்டு வந்து வாக்காளர் அட்டையை வைத்துக் கொண்டு தில்லி வரை வருகின்றார்கள் நீங்கள் அவர்களுக்கு ஆதார் அட்டையை அளிக்கவில்லை என்றால் மனிதனை விடுங்கள் பறவை கூட உள்ளே நுழைய முடியாது மேலும் தாதா இன்னொரு விஷயம் நீண்ட காலம் இது நடக்காது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தேர்தல் வருகிறது வங்கத்திலே தாமரை மலரும் மொத்த கணக்கும் பார்க்கப்படும் ஏதவையா மேதவையா எனக்குமே கூட மேதவையா நான் என்று கூற விரும்புகின்றேன் தில்லி தேர்தலுக்கு முன்பு வரை நான் மௌனமாக இருந்தேன் ஏனென்றால் இது பாதுகாப்பு தொடர்பானது வாய்ப்பும் உள்ளது வழக்கமும் உள்ளது இவர்கள் கேள்வி கேட்டார்கள் நான் கொண்டு வந்திருக்கிறேன் மக்களுக்கு தெரிய வேண்டும் என்பதால் தான் உள்ளதை உள்ளபடியே உரைத்தேன் உங்கள் தயவால் திறந்த நிலையில் இருக்கும் நானூற்றி ஐம்பது கிலோமீட்டர் தூரம் அங்கேதான் ஊடுருவல் நடக்கிறது அங்கேதான் குடிமக்கள் ஆகிறார்கள் அங்கேதான் ஆதாரத்தை கொடுக்கப்பட்டு தேசமெங்கும் பரவி கிடக்கிறார்கள் வேதகையா ஒரு உறுப்பினர் வேதகையா ஒரு உறுப்பினர் பிரச்சனையை எழுப்பியிருக்கிறார் பாஸ்போர்ட் தரவரிசையில் பாரதம் ஐம்பதாவது நிலையில் இருக்கிறதாம் வேதகையா இப்படி எந்த ஒரு அதிகாரப்பூர்வ ஆய்வும் நடத்தப்படவில்லை ஒரு தனியார் என்ஜிஓ தான் ஆய்வு செய்திருக்கிறார்கள் எனக்கு ஒரு விஷயம் புரியவில்லை கூட்டணியின் தலைவராக ராகுல் காந்தி ஆனதிலிருந்து அரசாங்கத்தின் பெரும்பாலான தரவுகளுக்கு பதிலாக என்ஜிஓக்களின் தரவுகளையே தேடுகிறார் பல வேளைகளில் உரைகளை கூட என்ஜிஓகளை தயார் செய்கிறார்கள் வேதகையா பல வேளைகளில் அரசு முத்திரை இல்லாத அரசியல் சட்டத்தையும் வீசி காட்டுகிறார் என்ன ஆகிவிட்டது என்று எனக்கு புரியவே இல்லை அவை உறுப்பினர் கனிமொழி அவர்கள் கூறினார் இவர்கள் தொடர்பாக பாரத அரசின் கொள்கை என்ன அருமையான கேள்வி இது மேதகையா என்னுடைய இதயமும் கூட அந்த அவருக்கு வலிக்கும் அதே அளவுக்கு ஆழமாக வலிக்கிறது உங்களுடைய கொள்கை என்ன என்று அவர் நான் கொள்கையை கூறுகிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறிலே பாரத அரசின் கொள்கை அதோடு நீங்கள் பத்தாண்டுகள் இருந்தீர்களே அப்போது உங்கள் கொள்கை என்னவாக இருந்ததோ அதுவே தான் கொள்கையும் அவர்கள் வந்திருக்கிறார்கள் வரை தயாநிதிஜியும் அமைச்சராக இருந்தார் பாலுஜியும் அமைச்சராக இருந்தார் ஒன்றுமே செய்யவில்லையே ஒன்றுமே செய்யவில்லை ஆனால் நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று எங்களிடம் கேள்வி கேட்கிறீர்கள் நீங்கள் செய்திருந்தால் எங்களுக்கு வாய்ப்பே வந்திருக்காது வேதகையா தமிழகதிகள் விஷயத்திலே நாங்கள் கால் புள்ளி முழு புள்ளியை கூட மாற்றவே இல்லை எந்த அரசிலே டிஎம் அங்கம் வகித்தார்களோ அதே கொள்கையை நாங்கள் படியெடுத்தது போல் பின்பற்றி வருகின்றோம் மாற்றம் ஏதும் செய்ய வேண்டும் என்றால் எனக்கு கடிதம் எழுதுங்கள் நாங்கள் பரிசீலிக்கிறோம் வேதகையா என்னிடம் இதுவரை இந்த அனைத்து நான்கு முறை பல்வேறு காலங்களில் சந்தித்தார்கள் ஒன்றில் கூட தமிழகதிகள் பற்றி பேசவில்லை ஆனால் கூறுவதால் ஏதாவது செய்யுங்கள் ஏதாவது செய்யுங்கள் கந்தன் கூட நல்லதாக இருக்கும் என்றுதான் உங்களுடைய கொள்கைப்படி படி நடக்கிறோம் நீங்கள் எழுதி கொடுத்தால் நாங்கள் பரிசீலிப்போம் ஆனால் நீங்கள் தவறு செய்திருக்கிறீர்கள் என்று ஒப்புக்கொள்கிறீர்கள் தானே நீங்கள் தவறு செய்து விட்டீர்கள் என்பதை ஒப்புக்கொள்வது நல்ல விஷயம் தானே மேதகையா சிஐயை பற்றிய விஷயம் நான் இதில் அரசியல் விமர்சனம் செய்ய விரும்பவில்லை நான் ஒன்று மட்டும் கூற விரும்புகிறேன் அதாவது சுதந்திரம் அடைந்த போது தாறுமாறாக தேசம் துண்டாடப்பட்ட போது இருதரப்பிலுமே பயங்கரமான கொடூரங்கள் நடந்தன ஆயிரக்கணக்கான பௌத்த இந்து சீக்கியர்கள் வெட்டப்பட்டு பல ரயில்களில் வந்தார்கள் தலைவர்கள் காந்திஜி நேருஜி சர்தார் அனைவரும் இதையே சொன்னார்கள் அங்கேயே இருங்கள் இப்போது நிலைமை சரியாக இல்லை பின்னர் எப்போது வேண்டுமானாலும் பாரதம் வரலாம் அப்படி வரும்போது பாரத குடிமக்களாக கருதப்படுவீர்கள் மேதகையா அவர்கள் எல்லாம் தங்களுடைய தர்மத்தை பாதுகாக்க தங்கள் குடும்பங்களை பாதுகாக்க பெண்களின் மானத்தை குடும்ப பெண்களின் மான மரியாதையை பாரதம் வந்தார்கள் வந்தால் கொள்கையும் இல்லை இல்லை பாலிசியும் காங்கிரஸ் அரசாங்கங்கள் அமைத்து வந்தன காங்கிரஸ் கொடுத்த வாக்கினை மறந்தது அவர்கள் ஊடுருவினார்கள் ஒரு பேச்சுக்கு ஊடுருவல் என்று சொல்வோம் நான் இதை ஊடுருவல் என்று கருதவில்லை இவர்கள் நிஜமான அகதிகள் கையா உண்மையான அகதிகள் தங்கள் தர்மத்தை காத்துக் கொள்ள தங்கள் குடும்பங்களை காத்துக் கொள்ள இங்கே வந்திருக்கிறார்கள் இவர்களே அகதிகள் இவர்களுக்காகவே இதற்காகவே நாங்கள் சிஏஏவை கொண்டு வந்தோம் கொண்டு வந்தோம் என்றால் இதில் எந்த பாகுபாடும் கிடையாது இந்துக்கள் பௌத்தர்கள் சீக்கியர்கள் கிறிஸ்தவர்கள் எந்த ஒரு நபரும் எந்த ஒரு மனிதர் வந்தாலும் இவர்களை பாரதம் வரவேற்கிறது மேதகையா நாங்கள் எந்த ஒரு பாகுபாட்டையுமே செய்யவில்லை ஆனால் ஊடுருவல் செய்யவே வந்தவர்களை ஊடுருவல் செய்யவே வந்தவர்களை அவர்களை கண்டிப்பாக தடுத்து நிறுத்துவோம் குடியுரிமைக்கு அதே விதிமுறைகள் தான் யாருக்கு அநியாயம் செய்யப்பட்டிருக்கிறதோ யார் தேச பிரிவினையின் கொடூரத்தை அனுபவித்தார்களோ யாருடைய குடும்பங்கள் துன்பத்தை அனுபவித்தார்களோ அவர்களுக்கு தான் குடியுரிமை வழங்குவோம் வேதகையா இந்த ஒட்டுமொத்த மசோதாவை நான்கு சட்டங்களுக்கு முடிவு கட்டி அந்த இடத்திலே கொண்டு வந்திருக்கிறோம் வேதகையா இந்த நான்கு சட்டங்களிலே எத்தனை குறைகள் பிசிறுகள் இருந்தனவோ அவற்றையும் சரியும் செய்திருக்கிறோம் திரும்ப திரும்ப இருப்பதை நீக்கியிருக்கிறோம் மேலும் இன்றைய காலத்திலே பாரதத்தின் பொருளாதாரம் பாரதத்தின் கல்வி பாரதத்தின் சிகிச்சை வழிமுறை பாரதத்தின் ஆராய்ச்சிகள் சட்ட அமைப்பு இவை அனைத்தையும் பலப்படுத்த வேண்டி சர்வதேச அளவிலான ஒத்துழைப்பும் தேவை மேலும் உலகிற்கும் நாம் உதவ தேவை இருக்கிறது இரண்டு விஷயங்களையும் அவதானித்து ஆனால் தேசத்தின் பாதுகாப்பு பற்றிய எண்ணத்தை முதன்மையாக இருத்தி இந்த மசோதாவை உங்கள் முன்பாக கொண்டு வந்திருக்கிறேன் ஐயா நான் உங்கள் வாயிலாக அவையின் அனைத்து உறுப்பினர்களிடமும் வேண்டிக் கொள்கிறேன் இதை நிறைவேற்றி அழியுங்கள்